எல்லாருக்கும் வணக்கம். அடுத்த பகுதியில் கும்பராசிக்காரங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கும்பராசிக்காரங்களுக்கு எத்தனை லட்சம் கொடுத்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிக்கலனா பிடிக்கலன்னு ஒதுங்கி போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான், அவங்களுக்கு சரின்னு பட்டால் மட்டும்தான் எதையுமே செய்வாங்க. ஸோ கும்பராசிக்காரங்களை கட்டாயப்படுத்தினா அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர்கிட்ட போய் ஒரு டீல் பேச வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வியாபார ரீதியாக ஒருத்தர்கிட்ட போய் பேச வேண்டியது இருக்குது. ஆனால் அவர்கிட்ட பேசி காரியம் சாதிச்சோம் அப்படின்னா நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து பிடிக்காத ஒரு நபராக இருந்தால் அவங்ககிட்ட பேசவே மாட்டாங்க. எத்தனை லட்சம் லாபம் வந்தாலும் சரி, நான் அப்படிப்பட்ட ஆள்கிட்டலாம் பேச மாட்டேன், பழக மாட்டேன் அப்படின்ட்டு ஒதுங்கிடுவாங்க. ஸோ தனக்கு பிடிக்கல அப்படின்னா எது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் அதை செய்யவே மாட்டாங்க. ஆனால் இது வந்து நல்ல பழக்கம் இல்லைங்க. சில நேரங்களில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், சில நேரங்களில் விட்டு கொடுத்து போகணும். தனக்கு காரியம் ஆகணும்னா நம்ம இறங்கி போய் தான் ஆகணும். ஸோ கும்பராசிக்காரங்க இந்த விஷயத்தில் கொஞ்சம் தன்னை மாற்றிக்கணுங்க. கும்பராசிக்காரங்க எப்பவுமே தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு தான் இருப்பாங்க. பட் கும்பராசிக்காரங்க மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுற விதமாக தான் இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க வேலை செய்கிற விதமாக இருக்கட்டும், பேசுகிற விதமாக இருக்கட்டும், அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய மேக்கப்பு, ஸோ அந்த மாதிரி காரியங்களாக இருக்கட்டும். ஸோ கும்பராசிக்காரங்க எப்பவுமே 4 பேர்த்த கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதுக்காக சீன் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ கொஞ்சம் கெத்தாக மாசாக இருப்பாங்க, கெத்தாக இருக்க ட்ரை பண்ணுவாங்க, அவ்வளோதான். கும்பராசிக்காரங்க காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா ஸோ 100 பேரை பார்க்கும்போது கும்பராசிக்காரங்கள தனியாக தெரியும். அந்தளவுக்கு அட்ராக்டிவாக இருப்பாங்க. கும்பராசிக்காரங்களை பற்றி எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இவங்க தான் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம உழைச்சி சம்பாரித்து 4 பேருக்கு சோறு போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. தன்னை நம்பி வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் முடிஞ்ச உதவி செய்வாங்க. நேர்மையாக இருப்பாங்க. நீதி, நியாய, தர்மம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. என்னதான் அறிவாளிகளாக இருந்தாலும் ஞானிகளாக இருந்தாலும் தன்னடக்கத்தோடு இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. பார்க்க கொஞ்சம் அப்பாவித்தனமாக தெரிவாங்க. கும்பராசிக்காரங்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணுங்க. என்ன அப்படின்னா, இந்த கும்பராசிக்காரங்க மேக்சிமம் கல்யாண விஷயத்தில் தப்பு பண்ணிடுறாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து பெண்களுக்கான முக்கிய குறிப்புங்க. சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் நிறைய அனுபவம் இருக்கும், நிறைய படிச்சிருப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்களை தாண்டி வந்திருப்பாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க ஒரு 24 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுறாங்க, தான் துணையை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ கும்பராசிக்கார பெண்களை வந்து மேக்சிமம் ஒரு 22 வயசு அல்லது 24 வயசுக்கு மேலே கல்யாணத்தை பற்றி யோசிங்க. அதுக்கு முன்னாடி கல்யாணத்தை பற்றி யோசிக்காதீங்க. நல்லா படிங்க, அச்சீவ் பண்ணுங்க. ஒரு 22 வயசு அல்லது ஒரு 24 வயசுக்கு அப்புறம் கல்யாணத்தை பற்றி யோசிங்க. கல்யாண விஷயத்தில் ரொம்ப தெளிவாக முடிவெடுக்கணும். குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. நான் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 4 தெரு தள்ளி வந்து ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து கும்பராசிக்கார பொண்ணு தான். அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க, காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு பையனை வந்து லவ் பண்ணாங்க. சின்சியராக லவ் பண்ணாங்க. படிச்சுட்டு இருக்கும்போது 2 பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 3 நாள் அந்த பொண்ணை மனைவியை வச்சிருந்துட்டு இல்லை நம்மளுக்கு படிப்பு தான் முக்கியம், இதெல்லாம் அப்புறம் தான், ஸோ படித்து முடிச்சுட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அது வரைக்கும் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பொண்ணை கொண்டு போய் அந்த வீட்டிலேயே விட்டு வந்துட்டான். அந்த பொண்ணை பெற்றவங்க சும்மா இருப்பாங்களா? அந்த பொண்ணை அடி அடி நடித்து திட்டி கஷ்டப்படுத்தி அப்புறம் வீட்டில் வச்சுருந்தாங்க. மறுபடியும் இன்னொருத்தன் அந்த பொண்ணை லவ் பண்ணுற மாதிரி வந்தான். நான் இருக்கேன், நான் உன்னை காப்பாற்றுறேன், நான் அப்படிலாம் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட ஆசை வார்த்தை காட்டி கடைசியில் ரெண்டு பேருக்கும் லவ் ஆகி ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசி முடிவு பண்ணிட்டாங்க. இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வர வச்சிருக்கான். ஆனால் அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு போகும்போது அவன் ஆளே காணோம், அவன் எங்கேயோ ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் எங்கே போனான் என்னானே தெரில. இவனை நம்பி வந்த பொண்ணு மறுபடியும் இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கு. மறுபடியும் வீட்டில் இருக்கவங்க சும்மா இருப்பாங்களா? இன்னும் நம்ம பொண்ணு என்ன அடி அடிச்சாலும் என்ன திட்டினாலும் நம்ம பொண்ணுக்கு புத்தியே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் தான் பொண்ணை கண்டிச்சு அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு வயசான மாப்பிள்ளைக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அந்த பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. அந்த பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு தான், பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ஸ்மார்ட்டான பொண்ணு தான். ஆனால் கல்யாண விஷயத்தில் தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கும்பராசிக்கார பெண்கள் கல்யாண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கு. ஒரு 22 வயசு 24 வயசுக்கு மேலே கல்யாணத்தை பற்றி யோசிங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் காதல் கல்யாணம் இதெல்லாம் கேர் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி கும்பராசிக்கார ஆண்கள் அவங்களும் கல்யாண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்னை வந்து ஒருத்தர் நேசிக்கிறாங்க அப்படின்றకోசரம் கல்யாணம் பண்ணுறது சுத்த வேஸ்ட்டு தான். உங்களுக்கு பொருத்தமான ஒரு துணையா, அவங்க கேரக்டர் வந்து அவங்க கேரக்டரோட ஒத்து போகுதா, அவங்க கல்யாணம் பண்ணிட்டுனா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்றத நீங்கள் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். யோசிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கணும். சொந்தக்கார பொண்ணு, ரொம்ப தெரிஞ்ச பொண்ணு, என்கிட்ட வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ண பொண்ணு, அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் கல்யாணம் பண்ணி உங்கள் வாழ்க்கை வீணடிச்சிடாதீங்க. ஏன்னா மேக்சிமம் கும்பராசிக்காரங்க அந்த கல்யாண விஷயத்தில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்க. தனக்கான துணையை பார்த்து தேர்ந்தெடுங்க. அதாவது நான் போய் ஜோசியம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. தான் துணையோட கேரக்டரை கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சிருக்கணும். அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அப்போ அவங்க நம்மளுக்கு ஷூட் ஆவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும். சும்மா வீட்டில் சொன்னாங்க ஜாதகம் போதில் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்லாம் போய் மாட்டிக்காதீங்க. நிறைய பேர் அப்படி அவஸ்தைப்படுறாங்க, நான் பார்க்குறது உண்டு. ஸோ உங்களுடைய கேரக்டர் எந்த அளவுக்கு ஒத்து போகுது அப்படின்றத பார்த்து துணை விஷயத்தில் முடிவெடுங்க. கும்பராசிக்காரங்க வந்து தான் துணை விஷயத்தில் ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க தான் துணையை தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க காதல் கல்யாண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. எல்லாரையும் நம்புறதை விட்டுருங்க. இந்த உலகத்தில் நம்ம எதிர்பார்க்குறதெல்லாம் கிடைச்சிடவும் கிடைச்சிடாது. ஸோ தான் உண்டு தான் வேலைன்னு ஓடிக்கிட்டே இருங்க. காலம் உங்களுக்கு பதில் சொல்லும். கும்பராசிக்காரங்க வந்து டிசிப்ளின் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. கும்பராசிக்காரங்க வந்து டிசிப்ளினாக இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவங்களும் டிசிப்ளினாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஒழுக்கம் அதை வந்து எதிர்பார்க்குறவங்களா இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க வந்து எல்லார்ட்டையுமே சகஜமாக பழக மாட்டாங்க. கும்பராசிக்காரங்க வந்து பார்ப்பாங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் ரொம்ப உண்மையானவங்க அப்படின்றத பார்த்து அவங்ககிட்ட மட்டும் தான் பழகுவாங்க. கும்பராசிக்காரங்க வந்து காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து கிளாஸில் இருக்க எல்லார்ட்டையும் சரியாக பேச மாட்டாங்க. சிலர்ட்டு மட்டுமே நல்லா பேசுவாங்க, பழக்கம் வச்சுருப்பாங்க. சிலர்ட்டு மட்டுமே மனசில் இருக்கிறத ஷேர் பண்ணுவாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க எல்லார்ட்டையும் பழக மாட்டாங்க. பிடிச்சவங்ககிட்ட மட்டும் தான் நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. மற்றவங்கெல்லாம் ஒரு லிமிட்டில் தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட தனக்கு பிடிச்சவங்ககிட்ட எதையுமே ஓப்பனாக பேசிடுவாங்க.
அப்படி பேசக்கூடாதுங்க. ஏன்னா சில பேர் உங்களை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. உங்கள் துணைக்கிட்டேயோ அல்லது அம்மா அப்பா கிட்டேயோ நீங்கள் ஓப்பனாக பேசலாம், தப்பு இல்லை. பட்டு தங்கிட்ட பேசுகிற பழகுற எல்லாருக்கிட்டையுமே ஓப்பனாக பேசுகிறது கொஞ்சம் ஆபத்தானது தான். ஸோ இன்ஃபர்மேஷன் எப்படி ரகசியமாக வச்சுக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் உங்கள் குடும்ப கஷ்டத்தை வெளியே சொல்லுவீங்க, அதை ஒருத்தன் தப்பாக எடுத்துக்கிட்டு அவங்கள மிஸ்யூஸ் பண்ண நினப்பான். ஏன்னா அவங்ககிட்ட இது இருக்குது இது இல்லை அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசிகிட்டு இருப்பீங்க, அதை ஒருத்தன் மிஸ்யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினப்பான். எதுக்கு வம்பு? ஸோ எல்லாருக்கிட்டையும் ஓப்பனாக பேசாதீங்க. எல்லார்ட்டையும் பேசுங்க, பழகுங்க, தப்பு இல்லை. பட் எல்லாருக்கிட்டையும் வெளிப்படையாக பேசுறது வேணாம். கும்பராசிக்காரங்க வந்து துரு துருன்னு ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க வந்து சும்மா இருக்கவே மாட்டாங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க துரு துருன்னு. படிக்கிற காரியமாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற காரியமாக இருக்கட்டும், உழைப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கும்பராசிக்காரங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சும்மா இருக்கிறதும் பிடிக்கவே பிடிக்காது. துரு துருன்னு ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க வந்து இயற்கையை அதிகமாக விரும்புவாங்க. ஊர் சுற்றி பார்க்குறது, இயற்கையான காட்சிகளை பார்க்குறது, ஏதாவது அழகான மரங்கள் செடிகள் இதெல்லாம் பார்க்குறது, சுற்றுலா போயிட்டு வர்றது, இந்த ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துக்குலாம் டூர் போயிட்டு வர்றது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கும்பராசிக்காரங்க சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவராக இருக்காங்க. அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, இருந்தாலும் பஸ் டிரைவராக கார் டிரைவராக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஊர் சுற்றுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க வந்து இயற்கை அதிகமாக நேசிக்கிறாங்க, இயற்கையை விரும்புகிறாங்க, இயற்கை காட்சிகளை பார்க்கணும் ஆசைப்பட்றாங்க. ஸோ அதனால் அவங்க டிரைவராக இருக்காங்க, அதனால் அவங்க ஊர் சுற்றுறதா விரும்புகிறாங்க. கும்பராசிக்காரங்கிட்ட வந்து இந்த ஜாதி வெறி, மத வெறி, இனவெறி இதெல்லாம் இருக்கவே இருக்காது. கும்பராசிக்காரங்க வந்து ஜாதி, மதம், இனம் இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. எல்லார்ட்டையுமே சகஜமாக பேசுவாங்க, சகஜமாக பழகுவாங்க, எல்லார்ட்டையுமே சமதர்மத்தோட சரியான நியாயத்தோட தான் இருப்பாங்க. இன்னாருக்கு இப்படி அப்படின்லாம் கணக்கு பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் சரிசமமாக பழகுவாங்க, உண்மையாக இருப்பாங்க. அடுத்த வீடியோவில் கும்பராசிக்காரங்களை பற்றி இன்னும் சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.